வணக்கம். இந்த வீடியோவில் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயிலை பற்றி, அங்கே நடந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஆனால் தமிழ் புத்தாண்டு வரும், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதை முன்னிட்டு இந்த கோயிலில் காய்கறி கொடுப்பாங்க, 1 ரூபா நாணயம் கொடுப்பாங்க. அது சாமிக்கு முன்னாடி வச்சு தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், வந்து வாங்குங்க. தாணுமலை சுவாமி கோயில் முன்னதாக கோலம் போட்டு அதில் கலர் பொடியெல்லாம் வைத்து அதை சுற்றி காய்கறிகள்லாம் வச்சு விளக்கெல்லாம் வைப்பாங்க. இந்த கோயில் வந்து சுசீந்திரம் ஊரில் இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டம். ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க தமிழ் புத்தாண்டு. எல்லாரும் வந்து தாணுமலை சுவாமியோடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில், நான் பெற்ற ஒரு அருளை நீங்களும் பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். தமிழ் புத்தாண்டு நியராக இங்கே அருமையாக கொண்டாடுவாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்களும் வாங்க. காய்கறி, சக்கை எல்லாமே, பழ வகைகள் எல்லாமே அழகாக வச்சுருப்பாங்க. சுற்றி விளக்கு, குத்து விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. எல்லாரும் புகைப்படம் எடுப்பாங்க.